மக்களே, போன வீடியோவில் வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன் உங்கள் பேரை. அதில் கலாவேணி, சுஜி அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் போகலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
காலையில எந்திரிச்சா ராத்திரி வரைக்கும் என்ன சமைக்கிறது என்ன பண்றதுன்னு யோசிக்கிறதே வேலையா போச்சு. இன்னைக்கு என்னத்த செய்யறதுன்னு ஒன்றும் புரியல.
அக்கா இங்கேயும் அதே தொல்லை தான்க்கா. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. காய் விலை எல்லா விலையும் ஏறிச்சுக்கா. இதோ என் வீட்டில் ஒருத்தி இருக்கிறா பாருங்க, அவகிட்ட கேட்டு கற்றுக்கோங்க சமைக்காமல் எப்படி குடும்பம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடு வீடாக ஊரை சுற்றிக்கினே வருவா.
ஹலோ ஆண்டி, காலையில் என்னை திட்டலனா உங்களுக்கு தூக்கமே வராதா ஆண்டி? கம்முன்னு இருங்க.
ஆமாம், இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. போய் வேலையை பாருடி.
அம்மா, ஸ்கூல் லீவ் விட்டா கூட எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிற. ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுமா. ஆமாம்மா, எனக்கும் பசி எடுக்குது, ஏதாச்சும் செஞ்சு கொடுமா. ஏண்டி டெய்லி தான் உங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்குறேனேடி, ஒண்ணுமே சாப்பிடாத மாதிரியே கேக்குறீங்க.
அக்கா, பசங்க வீட்டில் இருக்குல்லக்கா, ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கா.
ஏண்டி இங்கே ஒரு வயசான கிழவி உக்காந்துன்னு இருக்கேன், கண்ணு தெரியுதா தெரியலையாடி உனக்கு?
ஆண்டி, வயசாயிடுச்சுன்னா சாப்பாடெல்லாம் கம்மி பண்ணணும், புரியுதுங்களா ஆண்டி? அதனால தான் உங்களுக்கு நான் கம்மியாக கொடுக்குறேன்.
அடியை பைத்தியக்காரி, கம்மியாக கொடுக்குறேன்றியே, அதையாச்சும் கொடுத்து தொலைடி.
இந்த ஆண்டிக்கு எப்போ பார்த்தாலும் நம்மளை குறை சொல்கிறதே வேலையாக போச்சு.
அம்மா ஏதாச்சும் செஞ்சு கொடுமா ஃபர்ஸ்ட். சரி போய் உளுந்து ஊற வையி, நான் மெதுவடை செஞ்சு தரேன் போங்க.
ஏய் தனு, நிறைய ஊற வைடி, எங்களுக்கும் செஞ்சு கொடுங்கக்கா, நாங்களும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சரி சரி, எல்லாருக்குமே தரேன், கொஞ்சம் நிறைய ஊற வை தானு போ. நிவேதா நீ போய் எண்ணெய், அடுப்பு, வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாமா போமா. அம்மா ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுன்னு கேட்டா எல்லா வேலையும் எங்களையே வாங்குறியேம்மா. போய் எடுத்துட்டு வந்தா செஞ்சு தருவேன். இந்த அம்மாக்கு அறிவும் கிடையாது ஒன்றும் கிடையாது. கேட்டது நம்ம தப்பு. பேசாம அப்பா கிட்ட வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம்டி. தனு எல்லாம் உன்னால தாண்டி. ஏய் இது ஒரு சின்ன வேலை தானடி, வாடி.
ஏய் மாலா, உங்கள் வீட்டில் என்னடி சமையல், என்னடி செய்ய போகிற?
வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு துணி நிறைய இருக்குதுடி, அதெல்லாம் துவைக்கணும். அதனால் வெறும் அது மட்டும் தான் செய்ய போகிறேன். எல்லாரும் கேட்குறியே, நீ என்ன சமைச்ச காலையில்?
ஏய், நான் காலையிலேயே சாதம் வெடித்தேன், ரசம் வச்சேன், அப்புறம் அப்பளம் வறுத்தேன். போதாதா இது?
போதும் போதும், ஏன்னா ரொம்ப அதிகமாக செஞ்சுட்ட, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. கை கால் வேணா அமுக்கி விடவாடி.
இந்த ஆண்டி ஏன் தாண்டி இப்படி பேசிக்கினே இருக்கு? எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுடி இந்த ஆண்டி பண்ணுறது. ஆண்டி ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன், அமைதியாக இருந்துருங்க. இல்லாட்டி என்ன காயுது பாருங்க, எடுத்து மூஞ்சிலேயே ஊற்றிடுவேன்.
ஏய் அதை ஏன்டி என் மூஞ்சில ஊற்றி வேஸ்ட் பண்ணுற, குடிச்சிடுறீ நீ.
அப்படியா ஆண்டி? குடிச்சா நல்லா இருக்குமா ஆண்டி? ஏக்கா, வடைக்கு கார சட்னி அரைக்கா, அப்போதான்க்கா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாடி, இதோ வதக்க போறேன், வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுறேன்.
சட்னி இல்லாமல் சாப்பிட்டா நல்லா இருக்காதுக்கா.
ஆமா ஆமா, பசங்களுக்கு தான் சட்னி பிடிக்காது, நமக்கு கொஞ்சம் சட்னி வச்சாதான் நல்லா இருக்கும். நைட்டுக்கு அதே சட்னியை வச்சு தோசை ஊற்றிடுவேண்டி.
அவ்வளோதான், பின்ன என்ன புதுசு புதுசாவா செய்ய முடியும்? நான்லாம் 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் சட்னியாக அரைக்கிறது.
அப்பெல்லாம் செய்யாதடி, அப்பெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும்டி.
அக்கா டெய்லி அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுக்கா.
நிவேதா, இதை மிக்சியில் மட்டும் போட்டு எடுத்துன்னு வந்துருமா. ஏம்மா தெரியாம உங்ககிட்ட நான் வடை கேட்டேம்மா, இனிமே நான் கேட்கவே மாட்டேம்மா. ஏண்டி ஒரு சின்ன வேலை தானேடி, இதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்க. அம்மா எவ்வளோ வேலை செய்கிறேன். ஏம்மா குடுமா, நான் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன், நீ உன் புராணத்தை பாடாத. எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுதுங்க பத்தியா, வாய் அதிகமாக ஆயிடுச்சு.
அக்கா வடை வாசனை கம கமன்னு வருதுக்கா.
ஆமாக்கா, நீ செஞ்சால் நல்லா வாசனை வருது, நாங்கள் செஞ்சால் எந்த வாசனையுமே வர மாட்டேங்குதுக்கா. அடியை முதல்ல நீ வடை செஞ்சியாடி, செஞ்சாதானடி வாசனை வரும்.
ஆண்டி என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டீங்க? போன வாரம் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தனே, உங்களுக்கு நான் மசால் வடை செஞ்சு கொடுத்தனே ஆண்டி.
நீ எப்படி எனக்கு செஞ்சு கொடுத்த? அடி பாவி, இனிமே செஞ்சா சொல்லுடி பேரை.
எங்கள் ஆண்டி கிண்டல் பண்ணிக்கினே இருக்கிறாங்க என்ன.
ஓ, களி ஊத்துறதெல்லாம் இப்போ கிண்டலாக மாறி போச்சா? கொஞ்சம் கூட உனக்கு சூடு சொரணையே இல்லடி.
சரி சரி, வடை ஆயிடுச்சு, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இரு நான் தட்டில் வச்சு எல்லாருக்கும் தரேன்.
ஏக்கா வடை சூப்பராக இருக்குதுக்கா, நல்லா மொறு மொறுன்னு.
ஆமாடி நல்லா இருக்குதுடி, சாப்பிட சூப்பராக இருக்குதுடி.
அம்மா வடை நல்லா டேஸ்டா இருக்குதும்மா. நல்லா சாப்பிடுங்க, நிறைய தான் செஞ்சிருக்கேன், எவ்வளோ வேணுமோ கேட்டு நிறைய சாப்பிடுங்க.
அக்கா எனக்கு இன்னும் ஒரு 4 கொடுக்கா.
ஏன்டி ஹோட்டல் வைக்க போறியா?
இல்லை, நாளைக்கு இதை தான் உங்களுக்கு வைக்க போகிறேன்.
அடி பாவி,
பேசாம சாப்பிடுங்க கம்முன்னு. எல்லாரும் வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துன்னு போங்க, நான் தரேன்.
ஏக்கா பேசாமல் நீ ஹோட்டல் கடை வச்சிருக்கா.
ஆமாடி, இவளே வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுவா.
ஆண்டி தயவு செஞ்சு கம்முன்னு இருந்துருங்க, என்னை கோவப்படுத்தாதீங்க, அப்புறம் நான் வடையே வேணான்ட்டு போயிடுவேன்.
நானும் அதாண்டி யோசிச்சு வச்சிருக்கேன், ஒரு ஹோட்டல் கடை வைக்கலான்னு இருக்கிறேன்.
அக்கா சொல்லுக்கா, நானும் கூட மாட வந்து உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தரேன், உன் கடையிலேயே வேலை செய்கிறேன்.
சரி சரி, அதுக்கெல்லாம் காசு நிறைய செலவாகும், நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
அக்கா நானும் வரேன்க்கா உன் கடைக்கு.